எவ்வளவு சிரமத்திற்கிடையே இந்த திட்டப்பணிகள் நடைபெற்றது என்பதை இங்கே சுருக்கமாக சொன்னார்கள். ஆனால் அதிலே நான் கொஞ்சம் விரிவாக எடுத்துரைத்து நான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு வழிவிட எண்ணுகிறேன். இந்த போதமலைக்கு சாலை அமைக்கின்ற பணியானது ஏறத்தாழ இது முழுக்க வனப்பகுதிகளுக்கு உள்ளடக்கி இருக்கின்ற காரணத்தினால் மத்திய வனத்துறையிலே நாம் இரண்டு கட்ட அனுமதிகளை பெற வேண்டும். இந்த இரண்டு கட்ட அனுமதிகளை பெறுகின்ற இதில் இருக்கின்ற சிரமம் உங்கள் அனைவருக்கும், இங்கு இருக்கின்ற அரசு அதிகாரிகளுக்கும் மற்றவர்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். முதல் கட்ட அனுமதி என்பது இதே மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த மரியாதைக்குரிய நம்முடைய ஐயா மெகராஜ் அவர்களால் அந்த பணி செய்யப்பட்டு அந்த முதல் கட்ட பணி என்பது முடிக்கப்பட்டது. இரண்டாவது கட்ட பணி, இரண்டாவது நிலை, அந்த பிரவேஷ் போர்ட்டலிலே அதை பதிவு செய்து அந்த அனுமதி பெறுவதற்கு இதற்கு முன்பு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக, பேர் மறந்து போயிடுவேன் டக்குன்னு சொல்லிட்டீங்க, ஸ்ரேயா சிங் மேடம் அவர்களால் அந்த இரண்டாவது கட்ட பணி முடிக்கப்பட்டது. அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே நான் அதை பற்றி நான் ஒன்று குறிப்பிட வேண்டும். டெல்லியிலே இருந்து பசுமை தீர்ப்பாயத்தில் கீழ் EFC enforcement forest committee என்று இருக்கிறது. பசுமை தீர்ப்பாயத்தின் கீழ் அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு குழு. அதிலே மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட வன அலுவலரும் யூசர் ஏஜென்சி சொல்லக்கூடிய ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரியும் நம்முடைய சிவகுமார் சாரும் டெல்லிக்கு போனாங்கன்னு நினைக்கிறேன். திட்ட இயக்குனரும் உதவி பொறியாளர் யார் இப்ப டெல்லிக்கு போனதுல யார் இருக்கிறா? பூபதி இருக்கிறார். எங்க நீங்க டெல்லிக்கு போனீங்க? பிடிஓ மாதவன் அவர்களும் அப்பொழுது டெல்லிக்கு போவதற்கு அந்த என்போர்ஸ்மெண்ட் அந்த கமிட்டி முன்பு ஆஜராக வேண்டும். அதற்கு எல்லாத்துக்கும் விமான டிக்கெட் எல்லாம் பதிவு செய்தாகிவிட்டது. முதல் நாள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களும் நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த அப்பொழுது ஸ்ரேயா சிங் மேடம் அவர்களிடத்திலே அதே திங்கட்கிழமை அங்கு டெல்லி செல்ல வேண்டும், ஞாயிற்றுக்கிழமை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அந்த சேம்பர்ல உட்கார்ந்து அங்கு என்னென்ன கேள்விகளை கேட்பார் என்பதை அனைத்து துறை அதிகாரிகள் சார்பாக விவாதித்துக் கொண்டிருந்து அதில் மலை இந்த 32 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய வனவிலங்குகள் என்ன, எத்தனை மரங்கள் இருக்கிறது, அதில் இருக்கக்கூடிய பல்வேறு சட்டத்தின் கீழ் நாம் சொல்லப்பட வேண்டிய விஷயங்களை எல்லாம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்பொழுது விவாதித்து அனைத்து அந்த டெல்லி செல்வதற்கான அனைத்து மீட்டிங் பர்டிகுலர்ஸ் என்று சொல்வார்கள், அந்த மீட்டிங் பர்டிகுலர்ஸ் அனைத்தையும் சேகரித்து அனைவரும் டெல்லி சென்று கோயம்புத்தூரில் இருந்து விமானம் மூலமாக டெல்லி செல்ல வேண்டும். அங்கு என்னுடைய உதவியாளராக அப்பொழுது இருந்த அருள் அவர்கள்தான் இந்த இரண்டாவது கட்ட பணிக்காக நம்முடைய RM Duraisamy அவர்களது பெயரிலே உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுத்தோம். ஏனென்றால் இந்த வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் திமுக எந்த அளவிற்கு மக்களுக்காக இந்த பணியை செய்திருக்கிறது, தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே கடைகோடி மக்களுக்கும் செய்யப்படுகின்ற பணிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விஷயத்தை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. நம்முடைய RM Duraisamy அவர்கள் மூலமாக அவர்களது பெயரிலே உச்ச நீதிமன்றத்திலே அந்த வழக்கை தொடுத்து அது பசுமை தீர்ப்பாயத்திற்கு வழக்கு விசாரணைக்கு வந்து இந்த ஆஜர்படுத்துகின்ற இந்த நிகழ்வு நடைபெற்ற சம்பவம். நான் 7 மணி 7:30 மணி வாக்கிலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்பொழுது இருந்த ஸ்ரேயா சிங் மேடம் அவர்களை நான் தொடர்பு கொண்டு, மேடம் நீங்க 9:20க்கு டெல்லியில பிளைட்டு 6:45 என்று நான் நினைக்கிறேன், நீங்க டெல்லி பிளைட்டுக்கு கிளம்பிட்டீங்களா அப்படின்னு. அவங்க இருந்துட்டு, சார் என்னுடைய 2 பசங்களுக்கும் சரியான காய்ச்சல், அதுல ஒரு பையனுக்கு வந்து ஃபிட்ஸ் வந்துடும், ஒரு நிமிஷத்துல கொஞ்ச நேரத்துல ஃபிட்ஸ் வந்துடும், 2 பேருமே என்னை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகராமல் என் அருகிலே இருக்கிறார்கள், நான் எப்படியாவது நான் கோயம்புத்தூர் பிளைட்டை நான் பிடித்து விடுகிறேன், நீங்கள் தயவு செய்து கவலைப்படாதீங்கன்னார். 7 மணி ஆச்சு, 7:10 ஆச்சு. அந்த 2 குழந்தைகளும் அவருடைய 2 குழந்தைகளும் தூங்குவதற்கு 10-20 நிமிடங்கள் ஆச்சு. அவர்களை தூங்க வைத்து விட்டு 9:20 பிளைட்டுக்கு நாமக்கல்ல இருந்து அவங்க கிளம்பின நேரம் 7:10, 7:10, 7:10க்கு தான் கிளம்புறாங்க. 2 மணி நேரத்துல கோயம்புத்தூர் போகணும். நான் கோவை விமான நிலையத்தினுடைய இயக்குனர் செந்தில் அவர்களெல்லாம் இந்த அனுமதிங்கிறது எவ்வளவு பெரிய பணிகளுக்கு இடையிலே இது யாராருடைய ஒத்துழைப்பு படி நான் நடந்தது என்பதையெல்லாம் நான் விளக்க வேண்டும். நான் செந்தில் என்பவர் கோவை விமான நிலையத்தினுடைய இயக்குனர், அவரை நான் தொடர்பு கொண்டு எங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இது போன்று உச்ச நீதிமன்றத்தினுடைய பசுமை தீர்ப்பாயத்திற்கு முன்பு நாளை அவர் ஆஜராக வேண்டும், அவருக்கு விமானத்தை அவர் பிடிக்க வேண்டும், நீங்கள் எப்படியாவது நீங்கள் அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னேன். அதற்கு அவர் சொன்னார், உங்கள் கலெக்டர் வராத விமானம் புறப்படாது, அவர்கள் மெதுவாக வர சொல்லுங்கள், 2 மணி நேரத்தில் நாமக்கல்லில் இருந்து கோயம்புத்தூருக்கு வந்தால் சாலைகள் எவ்வளவு போக்குவரத்து நெரிசலாக இருக்கும், எந்த விபத்திலையும் அவர் மாட்டிக்கொள்ளாமல் வர வேண்டும், தயவு செய்து அவர்களை மெதுவாக வர சொல்லுங்கள் என்றார். நான் உடனே கலெக்டர் மேடத்துக்கிட்ட சொன்னேன், மேடம் ரொம்ப வேகமா நீங்க நம்ம 2 மணி நேரத்துல போறது ரொம்ப ரிஸ்கா இருக்குது, தயவு செய்து நீங்கள் வந்து அடுத்த முறையாவது நம்ம கூட இந்த வாய்தாவை நம்ம தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு. வாய்தாவெல்லாம் தள்ளி வைக்காதீங்க, மீண்டும் இந்த ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காது, நான் எப்படியும் விமானத்தை பிடித்து விடுகிறேன் என்று சொல்லி வேக வேகமாக சென்று விமானத்தை பிடித்து அடுத்த நாள் பசுமை தீர்ப்பாணையத்திலே விசாரணைக்கு ஆஜரானார்கள். அந்த விசாரணைக்கு ஆஜராகின்ற போது அந்த நேரத்தில் ஜார்க்கண்ட் மாநிலம் பல்வேறு மாநிலங்களிலே அந்த பிரச்சனைகள்லாம் இருந்தது. ஆனால் நம் தமிழ்நாட்டு இங்க போதமலைக்கு மட்டும்தான் அன்றைய தினம் அந்த ஆணையை பசுமை தீர்ப்பாயம் அனுமதி ஆணை வழங்கியது.
இதுக்கு இவ்வளவு ஒரு பெரிய போராட்டம். இது முதல்ல ஒரு கலெக்டர், அவரு மெகராஜ் சார். ரெண்டாவது கலெக்டர் ஸ்ரேயா சிங். மொத்தம் இது 3 கலெக்டர், மும்மூர்த்திகளுடைய வேலை. இது கரெக்டா சோறாக்கி இறக்கி வைக்கிற நேரத்துல நம்ம கலெக்டர் மேடம் வந்துட்டாங்க, மருத்துவர் அம்மா வந்துட்டாங்க. இவங்களுடைய வேலை என்ன நான் கேட்கிறேன், சொல்றேன், நான் அதையும் சொல்லி ஆகணும். இது எல்லாம் முடிஞ்சது. பசுமை தீர்ப்பாயத்துல
கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியான போதமலையில் அமைந்துள்ளது. இவ்வூராட்சியில் 1727 குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளாகியும் இவ்வூராட்சிக்கு இதுவரை சாலை வசதி இல்லை. இங்கு வாழும் மக்கள் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு கரடுமுரடான பாறைகளுடன் கூடிய ஆபத்தான மலைப்பாதையில் கீழே இறங்கி பொருட்களை பெற்று சுமையுடன் மீண்டும் மேலே ஏறி வருகின்றனர். இங்கு வாழ்ந்து வரும் மக்கள் தங்களின் அவசர மருத்துவ உதவிக்கு டோலி கட்டி தூக்கியபடியே சுமார் 11 கிலோமீட்டர் நடைப்பயணமாக மலைப்பகுதியில் கீழிறங்கி அடிவாரத்தில் உள்ள ராசிபுரம் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு செல்ல வேண்டிய சூழல் உள்ளது. இதனை கவனத்தில் கொண்ட தமிழ்நாடு அரசு நபார்டு திட்டத்தின் கீழ் கீழூர், மேலூர், கெடமலையை இணைக்கும் வகையில் ரூபாய் 139 கோடியே 65 லட்சம் மதிப்பீட்டில் 31 கிலோமீட்டர் நீளத்திற்கு போதமலையில் சாலைகள் அமைக்கும் பணிக்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. மேற்படி சாலை அமைக்கும் பணி இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. தற்போது
தற்பொழுது காண்போம்.
என் பேர் ஜெயசித்ரா. நான் போதமலையில இருக்கிறேன். எங்களுக்கு எந்த ரோட்டு வசதியும் எதுவுமே இல்லை. எங்கள் தாத்தா பாட்டி காலத்துல இருந்து நாங்கள் மலையில தான் இருக்கிறோம். எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பிரசவ வலியோ இல்லை ஒரு தலைவலி காய்ச்சல் அப்படின்னா கூட ஒரு மாத்திரை வாங்கணும்னா கூட கீழே ராசிபுரம் வந்தால் தான் வாங்க முடியும். எங்கள் மலையில எந்த வசதியும் இல்லை. அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வராத எத்தனையோ பேர் இறந்தும் போயிட்டாங்க. குழந்தை பிறக்க முடியாத இறந்து போனவங்க நிறைய இருக்கிறாங்க. அப்படி தொட்டல் கட்டி தூக்கிட்டு வந்து ராசிபுரம் தூக்கிட்டு வந்தாதான் பிரசவம் பார்க்க முடியும். பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கு 5வது வரைக்கும் தான் மேலே ஸ்கூல் இருக்குது. அதுக்கு மேலே மேல் படிப்பு படிக்க வைக்கணும்னா கீழே ராசிபுரம் வந்தாதான். டெய்லி எங்கள் ஊருக்கு ராசிபுரம் இருந்து மலைக்கு வந்துட்டு கீழே வர முடியாது. அதனால கீழே ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வைக்கலனாலும் எங்களுக்கு அவ்வளோக்கும் வசதி இல்லை. காட்டில் விளையிற வெள்ளாமை எதுவுமே கீழே எடுத்துட்டு வந்து விற்க முடியறதில்ல. தலை சுமையா தூக்கிட்டு வர முடியறதில்ல. அதனால ரோட்டு வசதி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மிக்க நன்றி.
என் பேர் சங்கீதா. நாங்கள் வந்து போதமலை மேலூர்ல இருக்கிறோம்.
மன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்கள் முன்னிலையில் மதிப்பிற்குரிய மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய
இதெல்லாம் விளையுது. இதெல்லாம் நாங்கள் கீழே கொண்டு வந்து விற்கணும்னா தலை சுமையாக தான் கொண்டு வரணும். அதனால ரோடு செஞ்சு கொடுத்தா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றி.
என் பேர் சந்தோஷ். நாங்கள் போதமலையில் இருக்கோம். போதமலை 5வது தான் ஸ்கூல் இருக்கனால நாங்கள் கீழே வந்து தான் படிக்கிறோம் வாடகை வீட்டில் இருந்து. எங்களுக்கு ரோடு வசதி வந்தால் நாங்கள் மேலேயே படிச்சுக்கலாம். எங்களுக்கு ரோடு போடுறதுனா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றி.
என் பேர் பூசாரிங்க, கெடமலை. 75 வருஷமாக சாமை தெனை பூ எல்லாம் விவசாயம் பண்ணுறோம். தலையிலேயே தூக்கி நாங்கள் சிரமப்படுறோம். இனிமேல் ரோடு வந்தால் பஸ்ஸு மூலிமா வண்டியிலேயே ஆட்டோவிலேயே கொண்டாந்து சேல்ஸ் பண்ணுறது நல்லாயிருக்குங்க. ரோடு போட்ட முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றி.
என் பேர் குப்பாயி. நாங்கள் தலசமையாக தூக்குறோம். அரளிப்பூ வந்து தலசமையாக தூக்குறோம். நாங்கள் வந்து குழந்தை பெருசாக ஆனாலும் வந்து நாங்கள் தொட்டை கட்டி தான் செஞ்சு கொடுத்த முதலமைச்சருக்கு கோடியாக நன்றி.
நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி. 31 கிலோமீட்டருக்கு புதிதாக சாலை அமைக்கும் பணி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பூமி பூஜை அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இந்த விழாவிற்கு சிறப்புரை ஆற்றவுள்ள பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மேலும் தலைமை உரை ஆற்ற உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் இங்கு திரளாக கூடியுள்ள பொதுமக்களையும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரையும்.
தொடர்ந்து மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களுக்கு நினைவு பரிசு கீழூர் மக்களின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. நீங்க இருங்க, நீங்க இருங்க கொஞ்ச நேரம். ஐயா நீங்க இருங்க. சிறப்பு செய்யும் நிகழ்வு தற்பொழுது நடைபெறுகிறது. முதலாவதாக கீழூர் மக்களின் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ஐயோ, கேட்கட்டுங்க.
எங்க ஸ்வீட் அமைச்சர் ரெண்டு பேர்த்துக்கு கொடுங்க. இல்ல அப்படி இங்கிருந்தே கொடுத்துருங்க முன்னாடி கொஞ்சம் போதும். இல்ல இல்ல ஸ்வீட்டோட போயிட்டு மீதி வாங்கிட்டு போயிட்டு எங்க அசோகா போட்டோ இருக்கு இந்த பக்கம்.
தம்பி அங்காண்டு போங்க, தம்பி அங்காண்டு போங்க. இந்தா இருக்கு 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 இருக்கு.
நல்லா புல்லா போடுப்பா. என்னாச்சு?
சாப்பாடு வச்சு அம்மா இங்க அப்படி தட்டு
சாப்பாடு வச்சுங்க.
சாப்பிடவா?
சரி அப்படிங்க பிடிங்க. சரி இருக்கட்டும். சாம்பார் வேணும்னா பத்தலைன்னா வாங்கிக்கிறதுக்கு அங்க தனியா போட்டு
அந்த பக்கம் மறுசாதம் தனியா, சாம்பார் ரசம்
எல்லாம் வச்சிருக்கீங்க. சாம்பார் கொஞ்சம் ஃபுல்லா போடுப்பா, ரெண்டு கரண்டி அள்ளி போடு.
தம்பி.
இங்க ஒரு அபிஷேகம் இருக்காங்க, அங்க மேல பெருமாள். லைட் கம்பம் போற அதே ரோடு தானே? இடமலைக்காரங்க எப்படி இருக்கிறாங்க?
சொல்ல முடியாது. 190 கோடி அளவிற்கு திட்ட மதிப்பீடு தயார் பண்ணியாச்சு. இப்போ முதல் கட்டமா நாம வந்து இந்த மண் சாலை தான் அமைக்கிறோம், அப்புறம் தான் நம்ம தார் சாலை அமைக்க முடியும். இந்த அதுல 140 கோடிக்கு இறுதி செய்கிறார்கள். இறுதி செய்கின்ற போது ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரி இப்பொழுது இருக்கக்கூடிய செந்தில், டாக்டர் செந்தில் அவர்கள், அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அங்க எவ்வளவு பேர் மக்கள் இருக்கிறாங்க, அந்த மக்களுக்கு 140 கோடி ரூபாய் அளவிற்கு அரசாங்கம் செலவு செய்ய வேண்டுமா என்ற சந்தேகம் அவருக்கு வந்துவிட்டது. அவருக்கு அந்த சந்தேகம் வருவதற்கு காரணம், அவர் சுகாதாரத்துறை செயலாளராக இருந்தபோது கெடமலைக்கு அந்த மருத்துவ பெட்டகம் கொடுக்க வந்தார். மருத்துவ பெட்டகம் கொடுக்க கெடமலைக்கு அவர் வந்தப்ப அங்க ஒரு 40-50 வீடு கூட இல்லை, 30 வீடு தான் இருந்திருக்கு நினைக்கிறேன். எவ்வளவு சார்? 30 வீடு தான் கெடமலையில இருக்கும். அந்த கெடமலையை மட்டும் அவர் பார்த்துட்டு அவருடைய நினைவுல ஒரு 30-40 வீடு, 50 வீடு கூட இல்லை, அதுக்கு போய் நாம வந்து 140 கோடி ரூபாய் செலவு செய்யணுமா என்று அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. உடனே அவர் நம்முடைய ஆட்சித்தலைவர் அவரிடத்துல தொலைபேசியில சொல்லி அங்க என்னங்கிற உண்மையை சொல்லி நீங்க கரெக்டா ரிப்போர்ட் அனுப்பணும். எம்பி சொல்றாரு, மந்திரி சொல்றாங்க, எம்எல்ஏ சொல்றாங்கல்ல, நீங்க எதையும் இது பண்ணக்கூடாது, கரெக்டான நீங்க ரிப்போர்ட் அனுப்பணும்னு கடைசியா இவ்வளவு சுத்தினாலும் சாவி மேடத்து கையில வந்து மாட்டிக்கிச்சு. அப்புறம் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசி என்ன அவர் சொன்னார்கள், நம்முடைய மாவட்ட ஆட்சியர், சார் 50 பேர் இருந்தாலும் சாலை போட வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை என்று சொன்னவர் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர். நான் அதை விரிவாக விசாரித்து நான் அரசாங்கத்துக்கு தெளிவான அறிக்கையை அனுப்புகிறேன் என்று சொன்னார். அப்புறம் கெடமலை, மேலூர், கீழூர் இந்த பகுதியில் உள்ள மக்களுடைய மக்கள் தொகையை கணக்கெடுத்து வாக்காளர் பட்டியெல்லாம் மேடம் வந்து எந்த அறிக்கையை அனுப்புனாலும் அந்த அறிக்கை ஜெயமாயிரும். அந்த அளவுக்கு ரிப்போர்ட்ல கண்ணு காது மூக்கு எல்லாம் வச்சிருவாங்க. அதனால வந்து அந்த ரிப்போர்ட் எல்லாம் வாக்காளர் பட்டியலை எடுத்து அதையும் இணைத்து, அது மட்டும் இல்லாமல் வேளாண்மை துறையின் சார்பாக எங்களுக்கெல்லாம் வராத யோசனை, வேளாண் துறையின் சார்பாக அறிக்கை பெற்று அங்கு என்னென்ன பயிர்கள் விளைகிறது என்பதையெல்லாம் அறிக்கை பெற்று அத்தனைக்கும் சேர்த்து அறிக்கை அனுப்பி கடைசியில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரும் நம்முடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த திட்டத்திற்கு இறுதியாக கையெழுத்து போட்டு ஒப்புதல் வழங்கினார். அதற்கு 3 மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை இந்த நேரத்தில் நாம் நன்றியுடன் நினைவு கூற வேண்டும்.
இந்த 3 மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஒரு கிராமத்துல பழமொழி சொல்ற மாதிரி முப்பெரும் தேவிகளா இருந்து, அதுல அவர் சிவா வந்து முப்பெரும் தேவிகளா இருந்து இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். ஆகையால் இத்தனை மக்களின் சார்பாக நான் மாவட்ட ஆட்சித்தலைவர், அந்த 3 மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் நன்றியுடன் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் அவர்களுடைய பொறுப்பாளர்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன் என்று கேட்டால், ஒரு ஏழை எளிய மக்கள், அடித்தளத்தினுடைய மக்கள், எந்த வாழ்வினுடைய விளிம்புகளிலே இருக்கக்கூடிய மக்கள், இந்த நாட்டிலே அத்தனையும் கஷ்டப்படுகின்ற மக்கள், சுதந்திரம் பெற்று 75 ஆண்டு காலமாகி நமக்கு சாலை வசதி இல்லை, ரோடு வசதி இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு கல்விக்கும் வேறு எந்த விதமான மருத்துவ உதவிக்கும் வர முடியாத மக்களுக்காக இன்றைக்கு இந்திய ஆட்சி பணியை சேர்ந்த இவர்கள் செய்துகின்ற உதவி இன்னும் பல தலைமுறைக்கு பல நூற்றாண்டுகளுக்கு அந்த மக்கள் அங்கு நல்வாழ்வோடு வாழ்வதற்கு, அவர்களுடைய வாழ்க்கை உயர்வதற்கு, அவர்களுடைய பொருளாதாரம் உயர்வதற்கு இவர்களெல்லாம் இன்றைக்கு வித்திட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்ததாக நம்முடைய செயற்பொறியாளராக இருக்கக்கூடிய நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறையினுடைய செயற்பொறியாளர் அவர்கள் இதற்கு எஸ்டிமேட்டு போட்டு போட்டு அவருக்கு கையே வலிச்சு போயிருக்கும். இப்போ அந்த அளவிற்கு எஸ்டிமேட்டை அவர் எல்லா எஸ்டிமேட்டும் முதல்ல ஏத்துங்கம்பாங்க, அப்புறம் குறைங்கம்பாங்க. ஏற்ற சொல்றப்பையும் ஏற்றுவாரு, குறைக்க சொல்றப்பையும் குறைப்பாரு. இப்படி இதுக்கு இல்லாம ஊரக வளர்ச்சித்துறை தலைமை பொறியாளர் வந்து நம்முடைய இப்ப ஊரக வளர்ச்சித்துறையினுடைய செயற்பொறியாளராக இருக்கக்கூடிய சார் பேர் குமார் அவர்கள் வந்து சென்னையில இருந்து அதிகாரிகளை வர வைத்து அந்த திட்ட மதிப்பீடுகளாக செய்து இந்த பணியை சிறப்பாக நடைபெறுவதற்கு தன்னுடைய முழு பங்கையும் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு ஊரக வளர்ச்சித்துறையோடு தன்னுடைய முழு பங்கையும் அவர் இதனை செய்திருக்கிறார். அவர் செயற்பொறியாளராக இருக்கின்ற காலத்து கட்டத்திலேயே இந்த திட்ட மதிப்பீடும் செய்யப்பட்டு ஒப்பந்த புள்ளியும் போடப்பட்டு அவரே அதை இறுதி செய்து இன்றைக்கு அவருடைய பணி காலத்திலே ஆணையும் வழங்கி இன்றைய தினம் அதை நிறைவேற்றுகின்ற பெருமை அவர் என்னிடத்திலே சொன்னார். சார், நான் ஊரக வளர்ச்சித்துறையிலே எத்தனையோ மாவட்டங்களிலே நான் பொறியாளராக இருந்து விட்டேன். ஆனால் நான் என்னுடைய பணிகாலத்தில் 140 கோடி ரூபாய்க்கு சாலை போடுகின்ற ஒரு திட்டம் இதுதான் முதல் முறை என்னுடைய பணிகாலத்தில் நடைபெறுவது. என்னுடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய நான் சாதனையாக நினைக்கிறேன் என்று சொன்னார். ஆகையால் அவருக்கு இந்த நேரத்திலும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, அதற்கு அடுத்த போது வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த அப்பொழுது இருந்த பிடிஓ, இப்ப இருக்கிற பிடிஓ, இந்த உதவி பொறியாளர் தம்பி பூபதி உட்பட, ஏனென்று கேட்டால் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இதுல எல்லா பிரச்சனைக்கும் கடைசியா ரெண்டாவது கட்ட இந்த போர்ட்டல் அனுமதி பெறப்ப 2 கோடி ரூபாய் பணம் கட்டணும். எவ்வளவு? 2 கோடி தானேங்க. 2 கோடியே 15 லட்சம். இப்ப நினைச்சாலும் 2 கோடியே 15 லட்சம் யார்கிட்ட போய் கேட்கறதுன்னே தெரியல. அன்னைக்கு 2 கோடியே 15 லட்சம் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றிய நிதியிலிருந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அனுமதியோடு, அப்ப இருக்கிற பிடிஓ, அவர் பேர் வந்து மாதவன் அவர்களோ தம்பி பூபதி போன்றவர்கள் அங்க இருக்கின்ற அதிகாரிகள்லாம் அந்த வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றிய பொது நிதியிலிருந்து இந்த வெண்ணந்தூர் ஒன்றியத்துக்கு 24 பஞ்சாயத்து இருக்குது. நல்லா கேளுங்கம்மா, அவர்களெல்லாம் சம்பாதித்த பணத்தை உங்க ஒரு கிராமத்திற்காக அவங்க கொடுத்திருக்கிறாங்க. 2.25 கோடி வந்து ஒட்டுமொத்தமா 24 பஞ்சாயத்துல இருந்து பணம் உங்களுக்கு வந்திருக்கு. அந்த பணத்தை நீங்க வந்து 2 கோடியே இன்னைக்கு நினைச்சாலும் 2 கோடி கட்ட முடியாது. இந்த மரம் வெட்டுறதுக்கு அரசாங்கத்துக்கு அனுமதிக்காக 2 கோடி இந்த மரத்து இப்ப எவ்வளவு மரம் வெட்டுறோமோ அவ்வளவு மரத்துக்கும் பணம் 2 கோடி ரூபாய் கட்டி ஆகும். அந்த பணத்தையும் 2.25 கோடி ரூபாய் இன்றைய தினம் அரசுக்கு கணக்கிலே செலுத்தி அந்த அனுமதி பெறுவதற்காக அனைத்து விதத்திலும் துணை நின்ற வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்தை உட்பட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய பணியை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்ததாக இது எல்லாரும் இருந்தாலும் இந்த மழை என்பது ஊராட்சி ஒன்றியத்தை உட்பட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய பணியை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்ததாக இது எல்லாரும் இருந்தாலும் இந்த மழை என்பது இந்த துறை யாருடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னா வனத்துறை தான். காட்டு ராஜா மாதிரி அவங்க காட்டரசன். அதான் கரெக்டா டிஎஃப்ஓ அவர் பாயிண்ட் வர்றப்ப டிஎஃப்ஓ வந்துட்டாரு. இவர்கள் தங்களுடைய அனுமதியை, அரசு ஆணையை கடைசி வரைக்கும் நம்முடைய மாவட்ட வன அலுவலர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் அரசினுடைய அனுமதி வந்தவுடன் அதை முறையாக அந்த முன்மொழிவுகளை அனுப்பி இன்றைய தினம் இந்த அரசு ஆணை பெறுவதற்கு வனத்துறை முழு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். இதுவரை வனத்துறை வழங்கிய ஒத்துழைப்போடு இனி சாலை போட போறப்ப வனத்துறை வழங்குகின்ற ஒத்துழைப்பு தான் மிக பெரியது என்று மாவட்ட வன அலுவலரிடத்துல இப்பயே சொல்லுகிறார். அது இல்லாத நம்ம அமைச்சருடைய தொகுதி. அதனால ஃபாரஸ்ட்ல இருக்கிறவங்க தயவு செய்து இதை முழுசா ரோடு போட்டு முடிக்கணும்னா இது கான்ட்ராக்டுக்காரர் கையில பாதி இருக்குதுன்னா வனத்துறை கையில பாதி இருக்குது. அதனால வந்து இந்த வனத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதற்கும் மேலாக இந்த பணத்தை, இந்த தொகையை பெறுவதற்காக நாங்கள் செக்ரட்டரியேட்ல நானும் நம்முடைய மரியாதைக்குரிய இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்கள் பலமுறை ஒவ்வொரு அதிகாரி ஊரக வளர்ச்சித்துறையுடைய ஒவ்வொரு அதிகாரியுடைய அலுவலகத்திற்கும் செல்வார். குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்கள் அவருக்கு இருக்கின்ற சட்டத்தின்படி, அவருக்கு இருக்கின்ற ஒரு அதிகாரத்தின்படி எந்த துறையை சார்ந்த அதிகாரியும் தன்னுடைய அறைக்கு அழைக்கின்ற அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. எந்த துறையினுடைய அதிகாரியாக இருந்தாலும், தலைமை அதிகாரியாக இருந்தாலும், ஏன் அரசினுடைய செயலாளரே தன்னுடைய அறைக்கு அழைத்து பேசுகின்ற அதிகாரம் மிக்கவர் நம்முடைய அமைச்சர். ஆனால் அதையும் தாண்டி எந்த நேரத்திலும் தனக்கு ஒரு இதில் சுணக்கம் வந்துவிடக்கூடாது என்று தான் ஒரு அமைச்சர் என்கின்ற அந்த நிலையில் இல்லாமல் ஊரக வளர்ச்சித்துறை செயலாளரை பார்க்க வேண்டுமா, நேராக அவருடைய அறைக்கு வருவார். ஏன் ஊரக வளர்ச்சித்துறையுடைய இயக்குநரை பார்க்க வேண்டுமா, நேராக அவருடைய அறைக்கு வருவார். எந்த சூழ்நிலையிலும் தான் ஒரு அமைச்சராக இல்லாமல் இந்த மக்களுக்கு தான் செய்ய வேண்டிய சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் என்ற ஒரு நிலையிலே இருந்து இந்த நிதியை பெறுவதற்கு அவர் ஒவ்வொரு அறைக்காக வந்தார். ஒருமுறை ஊரக வளர்ச்சித்துறையினுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர் அமுதா மேடம் அவர்கள் நாம் அமைச்சரை நான் என் இடத்துல கேட்பார், சார் நீங்க எம்பி நீங்க வரலாம், வர்றப்பெல்லாம் அமைச்சரையே கூப்பிட்டு வரீங்களே, அவர் வரக்கூடாது சார், அவர் எங்களை பார்க்க வரக்கூடாது, மாண்புமிகு அமைச்சரை நாங்கள் தான் அவருடைய அறைக்கு சென்று பார்ப்பதுதான் மரபு நியாயம் என்று மிகப்பெரிய IAS அதிகாரி அமுதா அவர்கள் ஊரக வளர்ச்சித்துறையினுடைய செயலாளராக இருக்கின்ற போது என்னிடத்தில் அதுவும் மிகவும் கடிந்து கூட கொண்டார். அப்பொழுது அமைச்சர் சொன்னார், நான் அமைச்சராக வரவில்லை, அந்த மக்களில் ஒருவனாக அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். எனக்கு இதுல எந்த விதமான எனக்கு இதுவும் கிடையாது, என்னோட ஈகோவே கிடையாது. அமைச்சர் என்கின்ற அந்த நிலையை மறந்து செயல்படுவார் நம்முடைய அமைச்சர் அவர்கள். அது ஒரு மிகப்பெரிய நமக்கு இந்த நிலைக்கு இந்த நிதி பெறுவதற்கு அவர் பாடுபட்டார். எத்தனை மாடியானாலும் ஏறி இறங்குவார். அதையெல்லாம் அவர் போன்று இன்றைக்கு நாம் இந்த நிலையை ஒரு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினரை நாம் இந்த ராசிபுரம் சட்டப்பேரவை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் கிராமத்திலே சொல்வார்களே, நாமெல்லாம் செய்த புண்ணியம்தான் இப்படி ஒரு அமைச்சரை சட்டமன்ற உறுப்பினரை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த அளவுக்கு தான் அமைச்சராக இல்லாமல் தன்னுடைய சாதாரண ஒரு குடிமகனாக எண்ணி பயணம் செய்கிறார். அதனால்தான் இந்த மக்களுக்கு இவ்வளவு வசதிகளை எங்களால் செய்ய முடிகிறது. இது மட்டுமல்ல, ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டமும் அப்பொழுதும் அதற்கு கையெழுத்து போடுவதற்கு இதே அமுதா மேடம் தான் அப்ப ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக வந்து விட்டார். ஆர்டி காம்பவுண்ட்ல ஃபண்டு டைஅப் பண்ணணும். நாம் அமைச்சர் பலமுறை எந்த சூழ்நிலையும் தயங்காமல் அவருடைய அறைக்கு வருவார், அதிகாரிகளை சந்திப்பார், தலைமை செயலாளரை சந்திப்பார். எந்த அதிகாரியும் சந்திக்க தான் ஒரு நிமிடம் கூட அவர் தயங்கியதில்லை. இப்படி அனைவரும் கூட்டு சேர்ந்த இந்த முயற்சி என்பது இன்றைய தினம் இந்த மலைவாழ் மக்களுக்கு இங்கே சாலை அமைக்கின்ற இந்த மிகப்பெரிய பணி நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே ஏழை எளிய மக்களுக்கு இந்த பணியை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நமக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதை இந்த நேரத்தில் நான் நன்றியுடன் தெரிவித்து அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்து நான் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.